அனைவருக்கும் வணக்கம். Media, no, first I start with, நான் ஆக்சுவலாக கொஞ்சம் இமோஷனல் ஆகிட்டேன், ரொம்ப இமோஷனல் ஆகிட்டேன். எல்லாரோட ஸ்பீச் கேட்டு நான் ஒரு மைண்டில் ஒன்று வச்சுருந்தேன், இது மேபி சொல்லலாம், அது சொல்லலான்னு. Thank you sir. ஆனால் இப்படி என்னை சப்போர்ட் பண்ணுறாங்க, என்னை பற்றி எவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க. I'm just too emotional right now, especially அக்கா பேசினதுக்கு அப்புறம் ரொம்ப, I don't know, நான் ஃபர்ஸ்ட் டைம் அக்கா இந்த மாதிரி என்னோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அண்ட் அவங்க பேசின விஷயம்லாம் பார்க்கும்போது, அம்மா அப்பா பற்றி எல்லாம் பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி it struck me really hard. But மேடையில் வந்திருக்கிற VIPs, co-stars, friends, family, heartfelt thank you, thank you so much. என்னை பற்றி எவ்வளோ டீப் விதின் நக்குல வந்து புரிஞ்சு நீங்கள் பக்காவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்னை பற்றி பேசுனீங்க. It really means lot to me. And Sonu சொன்ன மாதிரி I have a very small circle. And Sonu சொல்கிற மாதிரி லைக் நிறைய நிறைய பேர்கிட்ட அவ்வளோ கண்டினியூஸாக பேச மாட்டேன். இருந்தாலும் பேசினாலும் அந்த கண்டினியூஷன்லேருந்தே அப்படியே ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இன்னைக்கு அவர் வந்தது இங்கே எனக்கு surprise. So I'm really grateful. So ஆக்சுவலாக அது விஷயம் என்னன்னா, I want to say that நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன். எல்லாத்துக்கும் லைஃப்ல ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன். முன்னாடி நிறைய புலம்பிருக்கேன், நிறைய யோசிச்சிருக்கேன், என்னடா நடக்குது, what's happening in life. So 2 நாளைக்கு முன்னாடி நான் அக்காவை கால் பண்ணியிருந்தேன், அக்கா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்குது, ப்ளீஸ் வாங்க. அண்ட் உடனே she said, இல்லை nakul எனக்கு ஷூட் இருக்குது, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்? I said 9 to 12. And அவங்க வந்து இல்லை ஒரு 5 மினிட்ஸ் மேபி வந்துட்டு போகலாம், எத்தனை 11 o'clock எனக்கு ஷூட் இருக்குன்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆனேன், லைக் ஓகே ச்சே அக்கா வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், ஏன்னா this is very important for me and அக்காவோட ப்ரெசன்ஸ் வேணும் அங்கே. பட் நேற்று கால் பண்ணிட்டு அவங்க, நான் சொன்னேன் அக்கா நீங்கள் வர முடியுமா, இல்லைன்னா நோ ப்ராப்ளம், வர முடியலன்னா பரவாயில்ல, but I don't force you. இல்லை nakul நான் கண்டிப்பாக வரேன். அவங்களே கால் பண்ணிட்டு நான் கண்டிப்பாக வரேன், நாளைக்கு ஷூட்டிங் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு, நைட் ஷூட்டாக மாறிடுச்சு, ஸோ டெஃபினெட்லி I'm coming. அதை கேட்டால் like there is some miracle, there is some magic. நான் வெறும் அதை ஆசைப்பட்டேன், பட் ஏதோ ஒரு மேஜிக் நடந்தது. So I been sitting and wondering, நான் என் லைஃபே வந்து யோசிச்சு பார்த்தேன், where did it start, எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி சினிமாக்குள்ள வந்தேன், எப்படி ஒரு ஆர்டிஸ்டா மாறினேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. I was in பாம்பேல இருந்தேன், நார்மலா ஸ்கூல் போயிட்டு இருந்தேன். அக்கா ஒரு ஆக்ட்ரஸா வந்து இங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. சரி அக்கா இங்கே ஷிஃப்ட் ஆயிட்டாங்க சொல்லி நாங்களும் இங்க வந்துட்டோம். அதுக்கப்புறம் வேற எதுவும் யோசிக்கல, ஸ்கூல் எல்லாம் போயிட்டு இருந்தது. ஸ்கூல்ல கல்ச்சுரல்ஸ்க்கு வந்து என்ன நிறைய பேர் வந்து நீ பண்ணணும், நீ நல்லா பாடுற, நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ற.
அதுல வந்து ஒரு புல் இருந்தது. That also I don't know how it happen. அதுக்கப்புறம் சரி, இல்லை இதெல்லாம் ஓகே, பட் நான் ஒரு பைலட்டாக வரணும், நான் ஒரு பைலட்டாக வரணும்னு ஆசைப்பட்டேன். தென் பைலட்டுக்காக நான் வந்து சயின்ஸ் மீடியமை ஜாயின் பண்ணேன். அதில் ஒரு நாள் இருந்துட்டு அப்போ டீனேஜ் லவ்க்காக நான் வந்து என் குரூப்பே மாற்றிட்டேன், விஷுவல் கம்யூனிகேஷனுக்கு போயிட்டேன். Because I just felt career எல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு லவ் தான் முக்கியம்னு சொல்லி அப்படி ஒரு லைன்ல போனேன். அண்ட் அதுக்கப்புறம் அந்த லவ்வும் போச்சு, விஷுவலும் போச்சு, கம்யூனிகேஷன் எல்லாம் போயிடுச்சு. அண்ட் ஃப்ரம் தேர் ஏதோ ஒரு லக்குனால என்ன தெரியல, ஏதோ ஒரு பிளெஸிங்னால எனக்கு பாய்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அண்ட் பாய்ஸ்க்கு வந்து அது வேற, நான் அப்போ சங்கர் சார் இந்த மாதிரி ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்றாங்க, பாய்ஸ் இந்த மாதிரி ஒரு படம் வரப்போது, எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை. அப்போ அம்மா தான் சொன்னாங்க, விரட்டினாங்க, நீ போய் பண்ணு, என்ன என்ன பண்ணணும், ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணணும். ஸ்க்ரீன் டெஸ்ட் அதெல்லாம் முடியாது சொல்லி போனேன். அங்கே போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இந்த my kissing படி மணி அந்த மாதிரி நிறைய வந்து டேலண்டட் பசங்களை பார்த்தா அப்போ செட் பண்ணிட்டேன் மைண்ட், இல்லை இதெல்லாம் சான்ஸே இல்லை, சரி அம்மா சொல்லியிருக்காங்க ட்ரை பண்ணிட்டு போறேன். பட் அதுக்கப்புறம் ஒன் வீக் கழிச்சு சொன்னாங்க, நீங்க பாய்ஸ் படத்துல இருக்கீங்க. நான் பாய்ஸ்ல இருக்கேனா, வா ஓகே. அப்போ அக்காலாம் சினிமால இருக்காங்க, அவங்க நடிக்கிறாங்க. பட் எனக்கு அது ஐடியாவே இல்லை, எனக்கு சுத்தமா கொஞ்சம் கூட I didn't have a thought of what cinema is. Boys படத்துல first day start camera rolling action நான் அங்கதான் பார்த்தேன். லைக் ஓ இப்படி எடுக்கிறாங்க, இப்படி பண்ணணும், இதெல்லாம் ட்ராலி, இதெல்லாம் எல்லாமே அங்கதான் கத்துக்கிட்டேன் நான். அண்ட் சினிமா பிடிச்சி போச்சு, like wow this is really nice, இதுல ஏதாவது பண்ணணும், எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கொடுத்த ஒர்க் பண்றது, இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்றது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சரி சினிமா ஓகே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கிரேட், ஹீரோ ட்ரை பண்ணலாமே, why not, I want to try hero. But அது ட்ரையல்லே வந்து 4 இயர்ஸ் போயிடுச்சு, சும்மா வீட்டில் தான் இருந்தேன். I didn't get anything after that. அதே மாதிரி ஆஃபர்ஸ் வந்துட்டு இருந்தது. நான் வித்தியாசமா இது something else I want to do, I to be a ஹீரோன்னு அப்படி ஒரு தாட் ப்ராசஸ்ல இருந்தேன். தென் அந்த 4 இயர்ஸ் வெயிட்டிங்ல ஐயோ ரொம்ப வெயிட் பண்றோம், ஏதாச்சும் பண்ணோம், வயசு வர ஆகுது, ஸோ அட்லீஸ்ட் இந்தியாக்காக ஏதாச்சும் பேட்ரியாட்டிக்கா பண்ணலாம்னு சொல்லி ஆர்மி ஜாயின் பண்ணலான்னு இருந்தேன். ஸோ ஆர்மிக்காக நான் வந்து வெயிட் குறைச்சிட்டு இருந்தேன். அண்ட் அப்போ எப்படியோ பை சான்ஸ் சங்கர் சாரும் கூப்பிட்டுருந்தாங்க, நீங்க பாட்டு பாடு nakul, நீ பாட்டு பாடு, ஏன்னா பாய்ஸ் படத்துல நாங்க கொஞ்சமா லைட் லைட்டா அப்படியே ஸ்பாட்ல எல்லாம் பாடுவோம், ஸோ நீ ஒரு பாட்டு பாடணும், ரெமோ பாட்டு நீங்க பாடணும்னு சொன்னாரு. ஸோ சிங்கிங் வேற ஒரு சைட்ல வந்தது. ஹாரிஸ் ஜெயராஜ் சார் கூட, அப்புறம் கௌதம் மேனன் சாருக்காக கொஞ்சம் பாடினேன் நான் வேட்டையாடு விளையாடு படத்துல எல்லாம். So I thought okay maybe singing, but ஒரு பெக்யூலர் வாய்ஸ் தெரியல இது எப்படின்னு. ஸோ ஆர்மியே ஜாயின் பண்ணலான்னு சொல்லி போனேன். பட் அந்த சாங் வச்சு அந்த டிரெக்டர் என்னை டிவியில பார்த்து, ஏய் இவர் நடிக்கலாம்னு சொல்லி என்ன PV Prasad, thank you PV Prasad sir, என்னை கூப்பிட்டு ஹீரோவா நடிப்பீங்களான்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம்ல லைஃப்ல வந்து ஆஃபீஸ் என்டர் ஆன உடனே நான் வந்து உள்ள போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசிட்டு என்னோட லாங்குவேஜ் அதை எதுவுமே பார்க்கல, என்னை பார்த்துட்டு ஹீரோவா நடிப்பீங்களான்னு கேட்டாரு. அண்ட் நான் ஆக்சுவலா அந்த பயத்துல நோ சொல்லலான்னு இருந்தேன். பட் எஸ்ன்னு சொல்லிட்டேன். ஸோ அப்படியே வந்து அந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய தடைகள் எல்லாம் வந்தது, தாமதங்கள் எல்லாம் இருந்தது படத்துல. But then that happened and நான் நினச்சேன், சரி ஓகே, நிறைய ஃபைட் சீன்ஸ் இருக்கு, நான் வந்து ஃபைட்டர்னு சொல்லுவாங்க, வா நல்ல ஆக்ஷன் ஹீரோ அப்படிலாம் யோசிச்சேன். சூப்பர் டான்சர்னு சொன்னாங்க. டான்சர்ல நான் மைண்ட்லேயே யோசிக்கல, never thought of dancing, no training, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அப்படி ஒன்று பேர் வந்தது. அதுக்கப்புறம் டப்புனு மாசிலாமணி வந்தது. தென் நிஜமாவே ஸ்டார்டட் ஃபோக்கஸிங் லைக் ஓகே, இப்போ ரெண்டு படம் நல்லா இருக்கு, பீப்புள் லைக் it, appreciation இருக்கு, நல்லா பண்ணணும், நல்லா யோசிச்சு பண்ணணும், நிறைய கேரக்டர்ஸ் பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும், அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். ஸ்கிரிப்ட்ஸ் வந்தது, அது ஓகேவா இருந்தது. அப்படியே I started doing, but I felt like something is going off, something நான் நினைக்கிற மாதிரி எனக்கு ஸ்கிரிப்ட்ஸ் வர மாட்டேங்குது. அந்த சினிமாலேருந்து நான் யாரும் குத்த சொல்லலை, இருந்தாலும் அந்த மாதிரி சப்போர்ட் எனக்கு கிடைக்கல மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் இது பண்ணி ஆகணும், கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும். I enjoyed working, so அது ஒர்க் போயிட்டே இருக்கணும்னு சொல்லி நான் பண்ணிட்டே இருந்தேன். பட் ஏதோ வரல. அதே டைம்ல ஒரு பிளெஸிங் மாதிரி அறிவழகன் பிரதர் அவர் வந்தாரு. அவரை வந்து நான் பாய்ஸ் படத்துல லாஸ்ட் அசிஸ்டண்டா பார்த்திருக்கேன். சைலண்டா இருப்பாரு லொகேஷன்ல. அண்ட் அப்ப வந்து hi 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 bro, hi bro அப்படிதான் இருந்தது. ஆனா அவர் வந்து இப்படி ஒரு ஈரம்னு ஒரு படம், வல்லினம் மாதிரி ஒரு படம் எடுப்பாருன்னா அந்த டைம்ல நிஜமாவே நான் யோசிக்கவே இல்லை. It was such a shock, like what a talented person. சைலண்டா ஒரு குவாய்ட்டா சங்கர் சாரோட பேசுவாரு, ஒர்க் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு பர்சன் எனக்கு வல்லினம் மாதிரி ஒரு படம் கொடுத்தாரு. It gave me hope that எனக்கு ஸ்போர்ட்ஸ்க்கும் எந்த டச்சும் இல்லை, I'm not a sports person, but நீ பாஸ்கெட் பால் விளையாடுவ, you will learn it, you will do it, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அவர் என்ன ஒரு he remove another side of me which I didn't know existed inside. And அவருக்கு எப்படி நன்றி சொல்றேன்னு தெரியல. Vallinam is one of my most favourite films and அவரை வந்து நான் ஸ்பீல்பர்க்னு கூடுவேன். He's my Spielberg. வேற யாரோ நம்மளனாலும் அவர் எனக்கு நம்பி, "Nakul, I want you to do this" அப்படி சொன்ன ஒரு அண்ட் இன்னைக்கு வந்து எனக்காக வந்து இப்படி பேசிட்டு போறேன், like I am so touched and I'm so honoured and so grateful. அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் எனக்கு ஒர்க் இல்லாம நான் உட்காந்துட்டு இருந்தேன். நிறைய பேர் சொன்னாங்க, "இதுக்கு அப்புறம் மார்க்கெட், நீ கெத்துறா, நீ செட்ரா" அப்படி எல்லாம் சொன்னாங்க. நான் கூட ஓ எதிர்பார்க்கல, வா, why not, why not, இப்போ அட்லீஸ்ட் என்னை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்கன்னு ஒரு தாட் இருந்தது. ஆனா எதுவுமே நடக்கல. Nothing happened for one year. And அதுக்கப்புறம் சில ஸ்கிரிப்ட்ஸ் வந்தது. கண்டிப்பா படங்கள் பண்ணிட்டே இருக்கணும். It's not like யாருமே, அர்த்தனா சொன்ன மாதிரி, we don't sign movies to flop, like ஏய் இது ஒரு பெரிய ஃபிளாப்பாக இருக்கும் அது சொல்லி யாருமே பண்ண மாட்டாங்க. We have hope. Whatever வருது அதுல வந்து கொஞ்சம் தேர்ந்தெடுத்து, okay, this has some kind of potential, இதை வச்சு நம்ம பெஸ்ட்டாக பண்ணணும், இந்த டிரெக்டருக்கு ஒரு பவர் இருக்கு, we should டூன்னு சொல்லி தான் சைன் பண்றோம். But things unfortunately didn't work out. But இப்போ இன்னைக்கு இந்த அக்காவோட இந்த விஷயம் பார்த்துட்டு it really struck me like there is a miracle, there is something.
அது நான் எவ்வளோ டிசைட் பண்ணாலும், நான் நிறைய யோசிச்சிருக்கேன் லைஃப்ல, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு ஒவ்வொரு ஸ்டெப்பா நான் யோசிச்சிருக்கேன். But it is never work out the way. என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்திருக்கு. மாசிலாமணியில ஒரு டைலாக் இருக்கு, பட் அது படத்துல வரல. எது எது எப்பப்ப நடக்கணுமோ அது அது அப்பப்ப நடக்கும். அது செட் ஆயிடுச்சு என் மைண்ட்ல. இந்த டைலாக் படத்துலயும் வரல, பட் அந்த டைலாக் இப்போ மைண்ட்ல இருக்கு. நிஜமாவே what has to happen will happen. And என்னால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ when I was waiting in that ஒரு பீரியட் ஆஃப் ஒரு மாதிரி கோவிட் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி டல் பீரியடா இருந்தது. அடுத்து என்ன பண்ண போறோம், பிளாங்கா இருந்தேன் நான். அப்ப Vasco Da Gama இந்த ஸ்கிரிப்ட் வந்தது. ஒரு ரியலி ஒரு fresh something. Oh, 2 hours I think தமிழுக்கேன் ஒன்றை எழுத்தும் அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இப்படி ஒரு காமெடி ஸ்கிரிப்டை கேட்டேன். கண்டினியூஸ் 2 ஹவர்ஸ் ஸ்ட்ரேட் நான் உட்காந்து சிரிச்சு சிரிச்சு விழுந்து விழுந்து சிரிச்சு அந்த ஸ்கிரிப்டை கேட்டேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு வித்தியாசமான கதை, டார்க் ஹியூமர். ஃபர்ஸ்ட் டைம் நான் டார்க் ஹியூமரை ட்ரை பண்ணியிருக்கேன், ஸ்பூஃப்னு கூட சொல்லலாம். அண்ட் இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், ரவிக்குமார் சார் கூட. எனக்கு ரவிக்குமார் சார் இங்கே என்னை பத்தி பேசுறாருன்னா நான் நினைச்ச கூட பார்க்கல. It is a dream come true to see such a senior, such a super director. என் அக்கா அவங்கள பத்தி எவ்வளோ பேசியிருக்காங்க. அப்போ சின்ன வயசுல தெனாலி எல்லாம் சார் அக்கா சொல்லும்போது எவ்வளோ நான் பார்த்திருக்கேன். அண்ட் இன்னைக்கு அவர் என்னை பத்தி பேசுறாருன்னா I'm blessed, I'm very grateful. எனக்கு ஒரு வார்த்தை தான் மைண்டுக்கு வருது, grateful. I'm really grateful. இன்னைக்கு சோனு கூட வந்திருக்காருன்னா, நான் சொன்ன மாதிரியே நான் ஒரு மெசேஜ் தான் அமிச்சேன், பட் I can't force. நான் I thought வந்தா நல்லா இருக்கும், அண்ட் வந்திருக்காரு. I'm blessed. All மணி இங்க வந்திருக்காரு, ஜெகன் இங்க வந்திருக்காரு, அறிவ் சார் இங்க வந்திருக்காங்க. ஆல் these people, இவங்க வந்து வெறும் சரி ஒரு கெஸ்டா கூப்பிடணும், ஒரு விஐபி கூப்பிடணும் அப்படியெல்லாம் இல்ல. இவங்க கூட என் லைஃப்ல நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். I have had very strong moments with them. Like I said, Ariv sir for Vallinam and Jagan also in Vallinam. Jagan வந்து எவ்வளோ என்ன சொல்றது தெரியல, அவர் மாதிரி ஒரு தாட்ஃபுல் பர்சன் சத்தியமா நான் பார்த்தது கிடையாது. ஹீஸ் அ பர்சன் லைக் பெருசா ஒண்ணு கொடுக்குற அவசியம் இல்லை, லைட்டா ஏதாச்சும் ஒரு கிரீட்டிங் கார்டு, ஒரு சம்திங், ஒரு மெமரபிள், ரொம்ப மெமரபிளா இருக்கும், டிரெக்டா ஹார்ட்டை தொடுற மாதிரி அவர் பண்ணுவாரு. And I really love that, டிரெக்டா பேசுவார், மனசுல இருந்து பேசுவாரு. There's no left, right, center. He's a very honest, straightforward person with extreme sense of humor. I love Jagan. He's a fantastic and I'm so glad you came, bro. ரொம்ப ரொம்ப thanks. மணி வந்து தெரியும், அது கிஸ் பத்தி பேசுவார், but I'm so happy. மணி வந்து, Mani is also an inspiration எனக்கு. பாய்ஸ்லேருந்து மணியை பார்த்துட்டு இருக்கேன். நான் எல்லாரையும் பார்த்தேன் படத்துல. Again, they're all my friends. ஒன்னா நாங்கள் சினிமாக்கு வந்தோம். ஒரே டிரெக்டர் சூப்பர் சங்கர் சார் கூட நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணோம். பட் மணி கொஞ்சம் பெக்யூலர். எப்படி பெக்யூலர்னா, சினிமா நிஜமாவே அப்படியே ரத்தத்துல ஓடி இருக்கு. He loves cinema. ஒரு சினிமாக்காக எது வேணாலும் செய்வாரு. இப்போ நீங்க வந்து nakul மாஸ்டர் சொன்னாங்கன்னா, nakul அந்த 10th ஃப்ளோர்ல போயிட்டு அங்க நீங்க இந்த ஜம்ப் பண்ணும், ஜம்ப் பண்ணணுமா சார், என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு நான் யோசிப்பேன். கண்டிப்பா ஒரு தாட் வரும், எப்படி சார் டெக்னிக்கலா கொஞ்சம் யோசிப்பேன். ஆனா மணி அப்படி கிடையாது. அந்த சொன்ன முடிச்சோடனே மணி அங்க நின்னுட்டு இருப்பாரு. சார் ரெடி சார், எப்ப குதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு.
He's very very dedicated as an individual and I'm so happy. நான் கூட யோசிச்சுட்டு இருந்தேன், மணி வர வேண்டியது, Mani should be out there, Mani is the man, like sir, he is the man. ஒரு ஹார்ட் ஃபெல்ட், ஒரு ரியலி சினிமா நேசிக்கிறவர் அவரு. He should be getting this. And இப்போ வந்து மகாராஜான்னு ஒரு படத்துல சூப்பரா வில்லனா நடிச்சிருக்காரு அவரு. அண்ட் அந்த படத்துல பார்த்த கேரக்டர் இன் ரியல் லைஃப் மணி அப்படி கிடையவே கிடையாது. Mani is like a Buddha. அவர் ஒரு very spiritual, very true person and I really love him. I'm really glad that ரொம்ப நாளுக்கு அப்புறம், பாய்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மறுபடியும் ஃபார்ம் ஆயிருக்கு and he's very close to me and I'm very happy that you here டா மணி. Thanks டா, thanks டா. அப்பவே கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆச்சு. யோசிச்சு பாருங்க, பாய்ஸ்லேயே அந்த கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ what நான் சொல்ல வரேன்னா that I'm grateful. நான் இதுக்கப்புறம் வந்து என்ன நடந்திருக்கு, ஏன் இப்படி ஆச்சு, நான் என்ன தப்பு பண்ணேன், அதெல்லாம் நான் யோசிக்கிறதே இல்லை. It doesn't matter. அந்த மூமெண்ட்ல என்ன நடந்ததோ அது நடந்துச்சு. அண்ட் ஃபியூச்சர்ல என்ன நடக்க போது கூட எனக்கு தெரியாது. But I am enjoying every moment of my life right now. இப்போ இந்த moment I'm really grateful for everything. I'm grateful for Vasco Da Gama. I'm grateful for this team. கண்டிப்பா இந்த டீம் பத்தி தத்து சுபாஸ்கரன் அவர்கள் வந்து ஃபண்டாஸ்டிக் மேன். மலேசியாலேருந்து வந்தார். தமிழ் அவர். ஆனால் தமிழ்நாட்டில் ஏதாச்சும் பண்ணணும், தமிழ் சினிமாவில் ஏதாச்சும் புதுசாக பண்ணணும், தமிழ் சினிமாக்குள்ளே இருக்கிற மக்களை வந்து சப்போர்ட் பண்ணணும், நிறைய படங்கள் எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு வெறியோட வந்தார். But unfortunately everything happens. Vasco டகாமாவோட journey மாதிரி ஸ்மூத்தாக எந்த சேலுங்கும் போல நிறைய தடைகள், தாமதங்கள், you name it, be it Covid இல்லை வெதர், டேட்ஸ் எல்லாமே வந்தது, வைரஸ் கீரஸ் எல்லாம் வந்தது. பட் அவரை ஹோப்பை விடல. நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்தது, நிறைய நிறைய பேர் ஏமாத்துறாங்க, ஏமாந்துட்டாரு, எல்லாமே இருந்தது. ஆனா ஹோப்பை விடல. எப்போ ஒரு கால் பண்ணி சார் எல்லாமே ஓகேவா, நீங்க ஓகேவா, எப்பவுமே ஸ்மைலோட nakul அப்படின்னு சொல்லுவாரு. எல்லாம் ஓகே, நம்ம பண்றோம், கண்டிப்பா நம்ம பண்றோம். ஒரு ஹோப்பை விடல அவரு. And I'm very grateful. I think Ravikumar sir சொன்ன மாதிரி, ஒரு டிரெக்டருக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் தான் எல்லாமே ப்ரொவைட் பண்ண முடியும். எந்த விதத்துல வந்து இந்த ப்ரொடியூசர் த ஆர்ஜிகே வந்து டிப்ரைவ் பண்ணல, இதில் டிப்ரைவ் பண்ணல. He gave everything possible. விஷுவல்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், it is எவ்வளோ கிராண்டாக பண்ணியிருக்காரு அவரு, எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு. And I really respect it. Dattu, you are super inspirational. நீங்கள் வந்து நெவர் கிவ் அப், அந்த டூ ஆர் டை ஆட்டிடியூட் ஒன்று இருக்கு, really inspiring ma'am. You too ma'am. அப்புறம் டிஓபி பற்றி கண்டிப்பாக சொல்லணும். இதுவும் ஒரு மிரக்கல் தான் ஆக்சுவலி. இந்த படத்துல முன்னாடி இன்னொரு டிஓபியை பிளான் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஏதோ ஒரு டேட் கிளாஷ்னால அவரால் கரெக்டாக அந்த டைம்ல வர முடியல அந்த டிரெக்டர் டிஓபினால. அண்ட் சதீஷ் வந்து அவங்களோட அசிஸ்டண்டா இருந்தாரு.
சரி, அவர் வரல, படம் ஷூட்டிங் பண்ணி ஆகணும்னு சொல்லி நீங்க பண்றீங்களான்னு சொல்லி அவர் அதை பொறுப்பு ஏத்துக்கிட்டாரு. அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டு லைக் லொகேஷன்ல பாக்குறேன், ஒரு டெபியூ கேமராமேன் மாதிரியே தெரியல. எல்லா விஷுவல்ஸ் வந்து ஸ்டோரிக்கு ஏத்த மாதிரி ரொம்ப ரசிச்சு எடுத்திருக்காரு. அண்ட் ரொம்ப நாள் கழிச்சு, I think ரெண்டு செகண்ட் ஷெட்யூல் தேர்ட் ஷெட்யூலுக்கு அப்புறம் நான் வந்து ஃபோட்டோஸை பார்க்குறேன். பூஜா ஃபோட்டோஸ் ஆர்ஜிக்கு எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு. பூஜா ஃபோட்டோஸ்ல அவர் கேமரா கிட்ட நின்றுட்டு இருக்காரு, நான் கேமரா பக்கத்துல இருக்கேன். அப்ப கூட அந்த டிஓபி வரல. ஸோ அவர் தான் கேமராமே ஹோல்ட் பண்றாரு. So again this is again a miracle that அவர் தான் இதை பண்ண வேண்டியது, and he's done it. And you done a fantastic job, Sathish. You're the eyes of this film. ரொம்ப thanks, thank you, thank you. Today is actually audio release. I'm sure உங்கள், I hope உங்கள் எல்லாருக்கும் இந்த பாட்டு பிடிச்சிருக்கு, songs and trailer. But Arun is really magical. நான் வந்து 90% of this movie completion டைமில் நான் ஆக்சுவலாக மியூசிக் பற்றி அவ்வளோ யோசிக்கல. நான் அது சரி, இந்த படம் இந்த ஷெட்யூல் போகணும், இந்த சீன்ஸ் முடிக்கணும், அடுத்து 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 போகணும்னு அப்படி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். கடைசி கம்ப்ளீஷன் ஸ்டேஜ்ல தான் நான் அர்ஜிகே கிட்ட கேட்கிறேன், அர்ஜிகே music, what about music, என்ன பண்ண போறோம், what is happening? இல்ல இல்ல சார், நான் ஆல்ரெடி அருண் கண்டினியூஸா இருக்காரு, அவர் பண்றாரு, நீங்க இந்த பாட்டு கேளுங்க. பாட்டு கேட்டு எனக்கு வந்து அப்பா thank you thank you. எனக்கு music is so important. And எனக்கு அந்த பாட்டு எல்லாமே ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கு அந்த படிடா பரமா, I love that song. Anthony Dasan அண்ணா செம்மையா பாடிருக்கீங்க. அண்ட் இப்போ பாருங்க, எனக்கு இப்பதான் தெரிய வருது, சாரி பட் இப்பதான் தெரிய வருது தட் உங்களுக்கும் எனக்கு ஒரு டச் இருக்கு. சின்ன பொண்ணு அக்கா வந்து அதுல பாடியிருக்காங்க. Oh my goodness, it's all miracle. எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அண்ட் I'm telling you, இதை நான் எப்படி இந்த பாட்டை ஜட்ஜ் பண்றேன்னா, நீங்க சொல்றதும் இல்ல நான் சொல்றதும் இல்ல, நான் என் பசங்க வச்சு இந்த பாட்டை ஜட்ஜ் பண்றேன். ஏன்னா என் பசங்க வந்து ஆர் வெரி ப்ரூட்டலி ஆனஸ்ட், கிளீனா சொல்லிடுவாங்க, லைக் சேஞ்ச் அப்படி சொல்லிடுவாங்க. ஆனா இந்த பாட்டை வந்து இந்த தமனோட பாட்டு சொல்றேன், இந்த தமன் இருக்காங்க, அவரோட பாட்டு லூப்ல போயிட்டு இருந்தது எங்க வீட்டுல, என் வீட்டுல. அண்ட் அந்த லூப்பை வந்து அருண் தான் உடைச்சிருக்காரு. இப்போ எனக்கு daddy sorry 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 song வேணும், thank you thank you, நான் பப்பா சாங் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ அவங்களுக்கு அந்த சாங்ஸ் பிடிச்சிருக்கு. So that is really something. And first படம்னால மட்டும் இல்லை, I think he's a person to go places. இதுக்கப்புறம் he should do many like this, many movies. இந்த நிறைய இந்த மாதிரி மேடை அமையணும் நான் வேண்டிக்கிறேன். Arun, you done a fantastic job. Thank you, thank you, thank you. <laughs> Ashiq bro, I love your lyrics. Mind voice ஏதோ படிச்சிருக்கீங்க நீங்க, சம்திங் இந்த Ashiq and Vishnu and Vivek sir, especially Vishnu and Ashiq, I would like to say is that They're young people, ஆனால் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ இருக்குது தட் இந்த மாதிரி ஒரு போயிட்ரி எழுதுறாங்க. It shows and they've done a brilliant job. அந்த படத்துல என்ன காமெடியோ, என்ன அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்கோ, அதுவும் சாங்ஸ்ல வந்திருக்கு. And My Life My Rules, I really love that song. நிஜமா my life my rules, இது நான் தான் அனுபவிக்கணும். Whatever highs or lows, நான் நிறைய ஹைஸும் பார்த்துருக்கேன், பீக் ஆஃப் லவ்வும் பார்த்துருக்கேன், இந்த டீப்பஸ்ட் ஹெல்லும் பார்த்துருக்கேன் நான். அண்ட் நான் இப்போ ஒரு பேலன்ஸ்ல வந்திருக்கேன் that whatever happens happens. இன்னைக்கு நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன். இந்த மாதிரி எல்லாரும் வந்திருக்கீங்க. மீடியா thank you, media நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே thank you. 9 o'clock shift, oops, <laughs> ஆனால் வந்திருக்கீங்க. This is a packed audience right now. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், thank you. நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அண்ட் ஜெகன் சொன்னார் that comments நீங்கள் ஆஃப் பண்ணுங்க. I think social media எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய கொஞ்சம் இந்த இடைவெளியில வந்து சோஷியல் மீடியால நிறைய பண்ணியிருக்கேன். நான் வெறும் சும்மா உட்காரல, எது பண்ணணும்னா பெஸ்ட்டாக பண்ணணும். ஸோ ஃபேமிலியை வந்து மேலே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் நிறைய சப்போர்ட் வந்தது. நிறைய it gave me a lot of எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சது, be it Instagram or YouTube or whatever. எனக்கு I could be myself. Judge பண்ணாலும் சரி, நான் இப்படி தான். I got that platform to do that and I'm very grateful to you guys. And நீங்கள் எந்த ரிவ்யூ சொன்னாலும் I am very grateful. இது வரைக்கும் what ever film நான் நடிச்ச films, hit film, flop film, whatever, நீங்கள் எல்லாரும் வந்து you been very kind. And என்னோட ஒர்க்கை வந்து நீங்கள் பியூராக ஜட்ஜ் பண்ணியிருக்கீங்க. It really means a lot. எது இருந்தாலும் I will learn from it and try to improve myself. And but ஃபியூச்சரில் என்ன நடக்க போகுது எனக்கு தெரியாது. Right now in this moment I am ready. அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். Any thing coming, what ever, நான் ரெடியாக இருப்பேன். அண்ட் ஆக்சுவலாக இது கூட சொல்லணும். லைக் ஒரு பாட்டு, ஹிந்தியில் ஒரு பாட்டு வந்தது, அப்னா டைம் ஆயேகா, அப்னா டைம் ஆயேகா. It means என்னோட நேரம் வரும், என்னோட காலம் வரும். நான் எதுக்கு இந்த காலத்துக்காக வெயிட் பண்ணணும்? No waiting, why to wait? அது வரும்னு சொல்லி அப்படியே வெயிட்டிங்லேயே போயிடும் லைஃப். நோ, இப்போ இந்த மூமெண்ட்ல எது வேணாலும் நடக்கலாம். அதுதான் என்னோட மந்த்ரா. எது வேணாலும் நடக்கலாம். Why to think negative? எது வேணாலும் நடக்கலாம். So I am living by that formula. இந்த படம் வந்து ஆகஸ்ட் 2 ரிலீஸ் ஆக போகுது. இன்னொரு வெரி பியூட்டிஃபுல் மிரக்கிள் என்னன்னா, என்னோட டாட்டரோட பர்த்டே ஆகஸ்ட் 2. ஸோ <laughs> என்னோட my heart, my soul, அவங்க என் பசங்க, my wife, N heart and soul, அவங்க கரெக்டாக அந்த டேட் அமைஞ்சிருக்கு that this film has to release on that. So this is magic and I believe in magic. நாளைக்கு எது வேணாலும் நடந்தாலும், whatever I am, I'll take it with a smile and I'll be grateful and keep giving my best. நாளைக்கு any director approaches, வேற script, anything, I'll give it my best. Nakul is always ready. அது அப்படி தான் இருப்பேன். அதை மட்டும் ப்ராமிஸ் பண்ண முடியும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, but this is how it's going to be. And August 2 இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ப்ளீஸ் மீடியா, And everyone, நீங்கள் டிவியில் பார்க்குறவங்க எல்லாரும் வந்து ப்ளீஸ் do watch it. தியேட்டரில் போய் பாருங்க. And whatever be your reviews, reviews கூட அட்லீஸ்ட் நான் இதை ஒன்று பார்த்தேன், சில பேர் சொன்னாங்க that reviews வந்து நீங்கள் போயிட்டு படத்தை பார்க்காதீங்க அப்படி சொல்றதை விட, நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட ஓகே, பட் மற்றவங்களோட டிசுவேட் பண்ணுறது, நீ இதை வேஸ்ட், இது பார்க்காதீங்கன்னு சொல்றதுக்கு பதிலாக you go see, நீங்க போய் பாருங்க, நீங்க டிசைட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பேசுவோம். அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடா போனீங்கன்னா இது சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் பெரிய ஹெல்ப்பா இருக்கும். ஏன்னா நீங்க பாக்குற ஒவ்வொரு ஃப்ரேம் நிறைய மெனக்கெட்டு வேலை செஞ்சிருக்காங்க, ஒரு ஹார்ட்டோட வேலை செஞ்சிருக்காங்க. It's not about money, it's not about just hard work, it is ஒரு பேஷனோட பண்ணியிருக்காங்க. That is cinema. Entertain பண்றதுக்கு எல்லாரும் வந்து பர்ஃபெக்டா ஒரு ஸ்பீல்பர்க் படம் மாதிரி இல்லை ஹாலிவுட் அந்த மாதிரி எல்லாம் எல்லாமே it doesn't matter, we are doing it with love. நேசிச்சுட்டு படம் எடுக்கிறோம். ஸோ அது மட்டும் நீங்க have some heart for it, அப்படி ரிவ்யூ பண்ணுங்க. அண்ட் ரிவ்யூவர்ஸ்க்கு நான் தப்பா சொல்லலை, பட் யாரு வந்து கரெக்டா பக்காவா ரிவ்யூ பண்றாங்க அவங்கள மட்டும் நான் கண்டிப்பா மதிப்பேன். Not like every person out there. நான் கூட படம் ரிவ்யூ பண்ணுவேன், பட் அது என்னோட அது டெக்னிக்கலா இருக்காது, அது என்னோட பயஸ், என்னோட பெர்ஸ்பெக்டிவோட இருக்கும். ஸோ பி சினிமா இண்டஸ்ட்ரி உங்களுக்காக வந்து கிட்டத்தட்ட மோர் தென் 100 இயர்ஸ் உங்களுக்காக இருந்திருக்கு. Don't destroy it. யாருமே வந்து பெர்ஃபெக்ட் கிடையாது சினிமால, லைஃப்ல யாருமே பெர்ஃபெக்ட் கிடையாது. But let that cinema survive, help it. There are many creative people. அவங்களுக்கு நிறைய பேர், சினிமா ஒரு ஃபேமிலி இது, நிறைய பேர் இருக்காங்க, இதில் நம்பி இருக்காங்க. And we have been here for a long time. அதை அட்லீஸ்ட் மதிச்சு கொஞ்சம் யோசிச்சு நீங்க ரிவ்யூ பண்ணுங்க. என் படம் மட்டும் இல்லை, எந்த படம் இருந்தாலும் அந்த மாதிரி பாருங்க. நான் சொல்றேன், அதை மட்டும் வேண்டிக்கிறேன். So thank you so much இங்கே வந்ததுக்கு ரொம்ப thanks. I hope trailer and you really like it. I really loved everything. If I did I forget anybody? Oh, Blockbuster Films, Yuvaraj bro, thank you so much for your support. Really really means a lot. And everyone here, Sonu editor and you editing also, ரொம்ப நல்ல ஒரு அந்த ஹியூமரை அப்படியே டிராவல் பண்ணியிருக்காரு எடிட்டிங்ல Tamil Kumaran bro. And I have always been RGK வந்து ஸ்பாட்ல நிறைய கேட்பேன், யாரு அந்த ஆர்ட் டைரக்டர், ஆர்ட் டைரக்டர் யாரு, அவ்வளோ நல்லா இருக்கு. ஏன்னா ஸ்பாட்ல எங்கேயோ இருப்பார் அவரு, செம்மையா பண்ணியிருக்காரு. நீங்க அந்த jail setup, Vasco da Gama jail setup எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப புதுசா இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அண்ட் the main thing இப்போதான் மைண்டுக்கு வருது, அதை எப்படி விட முடியும்? ஆர்ஜிகே இந்த படத்துக்கு பெரிய பெரிய பேக் போன் ஆர்ஜிகே தான். அவர் என்னை பத்தி ஃபோன்ல என்கிட்ட எல்லாம் நிறைய சொல்வார், இல்லை சார் நீங்க தான், நீங்க தான், நீங்க தான் சொல்றாரு, நீங்க தான் சப்போர்ட். இந்த படத்துக்கு மிகப்பெரிய பேக் போன் ஆர்ஜிகே தான். என்னை விட கம்மி வயசு அவருக்கு, பட் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவ்வளோ ஹார்ட் இருக்கு, அவ்வளோ ஒரு விடாமுயற்சி ஒன்று இருக்கு அவருக்கு. It's infectious. நான் கொஞ்சம் டவுனா இருப்பேன் சில டைம், நிறைய டைம் நிறைய டவுனா இருக்கேன் நான். என்னடா இது ஆர்ஜிகே எப்படி நடக்குது? இல்லை சார், நம்ம பண்றோம், கண்டிப்பா நம்ம பண்றோம் சார், இது it is happening, நான் எப்படியாவது பண்ணிடுவேன் சார், நான் பண்ணிடுவேன். நிஜமாவே பண்ணி முடிச்சிட்டாரு அவரு. தத்தோ கூட சில டைம்ல அவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்காரு. பட் ஆர்ஜிகே தான் அதை பேலன்ஸ் பண்ணியிருக்காரு, சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அந்த 2 ஹவர்ஸ்ல அவர் நரேட் பண்ண அந்த விதம், சத்தியமா சொல்றேன், like it was so funny. அவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தை நான் சிரிச்சிட்டு இருக்கேன், சிரிச்சிட்டு இருக்கேன். நான் ஒரு கிளியர் ஃபேஸோட, சார் ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், அப்படி ஒரு அந்த பவரோட சொன்ன நரேஷன் நான் இன்னும் மறக்கவே மாட்டேன். ஆர்ஜிகே ஒரு டிரெக்டரா வந்தாரு, டியூரிங் ப்ரொடக்ஷன் ஒரு ஃப்ரெண்டாக மாறினாரு. அண்ட் கடைசியில் இப்போ ஒரு பிரதர் மாதிரி இருக்காரு எனக்கு. And it really means the world to me. நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும் சார், நீங்கள் வருவீங்க, நீங்கள் பண்ணுவீங்க, எனக்கு ஹோப் இருக்குது, நான் உங்கள் ஃபேனாக சொல்கிறேன். அப்படி அவ்வளோ ஊக்கம் கொடுத்துட்டு he always charge me up. ஆமாம் ஆர்ஜிகே, நீங்கள் என் கூட இருந்தால் I will face anything possible. So thank you RGK. Vasco da Gama கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. It really means the world to me. And உங்கள் லவ், அன்பு, support, everything. Even Datto Subaskaran, thank you sir for this film. And also I'd like to thank my team also, my makeup, my assistants, and most importantly my family, my wife Shruti, my brother Dhanush கூட, அவரும் ஒரு டிஓபி இங்கே வந்திருக்காரு. I'm really grateful to all of y'all, and thank you guys for your support. Love you guys. Thank you, thank you, thank you.
Photographers, picture okay ஆயிடுச்சுன்னா ப்ளீஸ் டெல் அஸ். இப்போ வீடியோ எடுக்கிறவங்கெல்லாம் எடுக்கலாம்.